Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம குயிக்காக ஒரு முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக இது போல் நறுக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு நல்லா இது போல் தட்டி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் சோம்புத்தூள், உப்பு ஒன்றரை டீஸ்பூன் வச்சுருக்கேன் நான். ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய், ஒரு ஒம்பது முட்டை அவிச்சி வச்சுருக்கேன். இப்போது முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் அதில் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா வதக்கி விடுங்க. சோம்பு நல்லா செவந்து வரணும். அது நல்லா செவந்த பிற்பாடு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். மற்ற வெங்காயத்தையும் போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு செவந்து வரணும். இது போல் செவந்து வந்ததுக்கப்புறம் தட்டி வச்சுருக்கிற அந்த பூண்டையும் அதில் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலையை ஒரு ரெண்டு இனுக்கு அதில் போட்டுடலாம். பூண்டு நல்லா வாசனை வரணும், அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கிட்டு இருங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி வரும்போது இப்போ நம்ம தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா குழையணும், அது வரைக்கும் வதக்கி விடுங்க. தக்காளி சீக்கிரம் வதங்காது, அதனால் உப்பு அதில் சேர்த்துடலாம். உப்பு நீங்கள் சரி பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூளை முதல்ல அதில் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். அதுக்கப்புறம் தனியாத்தூள், மிளகாத்தூள் ரெண்டுத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற எண்ணெய்லாம் அந்த மிளகாத்தூளில் நல்லா சேர்ந்து வந்ததும் இப்போ நம்ம முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ இதை நல்லா கலக்கி விட்டு இதை கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இது போல் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ சுற்றீரும் எண்ணெய்லாம் வந்துடுச்சு நல்லா. இப்போ நல்லா இதை கலக்கி விட்டுட்டு கரம் மசாலாவை கடைசியாக அதில் போட்டுக்கலாம். அதையும் நல்லா கிளறி விட்டுடலாம்.
கரம் மசாலாவை நல்லா கிளறி விட்டுட்டு முட்டையை அதில் சேர்த்துடலாம். முட்டையை அதில் சேர்க்குறதுக்கு முன்னாடி இது போல் முட்டையில் கத்தியால் ரெண்டு ரெண்டு கோடு போடுங்க. அப்போ தான் மு முட்டையில் அந்த மசாலா ஃப்ளேவரெல்லாம் உள்ளே போகும். இப்போ எல்லா முட்டையும் அதில் போட்டு முட்டை உடையாமல் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். ஃப்ளேமை லோ ஆக்கிடுங்க. பாருங்கள், இப்போது முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முதல்ல இந்த முட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற குழம்பு அது மேலே ஊற்றிக்கோங்க. இது மேலே கொத்தமல்லியை தூவி விட்டுட்டிங்கன்னா சிம்பிளான quick egg gravy ready. Okay, see you on my next video. Bye.